ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் என்ன பண்ணீங்க? சர்ச் போயிருப்பீங்க, கோயிலுக்கு போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போனவங்க எல்லாருமே வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்பாட டெய்லி காலையிலே சீக்கிரம் சீக்கிரம் எந்திக்கோ, இன்னைக்கு வந்து நல்லா ஒரு தூக்கம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூக்கம் போட்டிருப்பீங்க, அப்படிதானே? அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு லீவா இருக்கலாம். ஆனா லீவே இல்லாதவங்க யாரு அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் என்னைக்குமே ஒரு லீவ் இல்லைன்னு இல்லாம ஃபுல்லா வந்து நம்மளுடைய சந்தோஷத்திற்காகவே முழுக்க முழுக்க வேலை பார்க்குற ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்ம அம்மாவா தான் இருக்கும். அப்படிதான் நண்பர்களே, அதை ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு பயணம் பண்ணாலும் அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து வித்திட்டவர்கள் உங்களுடைய பெற்றோர்களாக தான் இருப்பாங்க. அத்தகைய பெற்றோர்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய சுய நலத்திற்காக என்னைக்குமே என்ன பண்ணாதீங்க, அழிக்காதீங்க. சரியா? உங்க லைஃபுக்கான பாதையை நீங்க தேர்ந்தெடுங்க. நீங்க ஃப்ரீடமா இருங்க, சுதந்திரமா இருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய, உங்க லைஃப்பை நீங்க வாழுங்க. நான் எல்லாத்தையுமே கேட்டுக்கிற ஒன்னே ஒண்ணுதான், உங்க லைஃப்பை நீங்க வாழுங்க. மத்தவங்க லைஃப்பை அழிச்சு அது மேல நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து எண்ணாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், மணி மேக் ஆல் திங்ஸ் தான். பணம் வந்து பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் அப்படின்னு பழமொழி இருக்கு. அதுக்காக பணத்தால வந்து ஆஹ் உறவுகளுடைய வாழ்க்கையே நம்ம கெடுத்து வாழலாம் பணத்துக்காக அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அந்த அந்த பணம் வந்து நிலைக்கவும் செய்யாது, அந்த வாழ்க்கையை நம்மளுக்கு நிலைக்கவும் செய்யாது. சரியா? அதனால அவருடைய வேதனையில, ஒருவருடைய கண்ணீர்ல அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை நான் திரும்ப திரும்ப சொல்றது வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். சரியா? அந்த வாழ்க்கையை அழிச்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து எழுதாதீங்க. சரியா? கண்டிப்பா அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்காது. இன்னைக்கு பார்க்க உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் கண்டிப்பா உங்களை சார்ந்தவர்களும் அப்படித்தான் வந்து மற்றவருடைய வாழ்க்கையை வந்து அழிச்சுதான் இந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. சரி, அதுக்கப்புறம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நீங்க ஃபேஸை பார்த்தாலே நான் டல்லா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு நாளா கொஞ்சம் நம்ம ஹாப்பியா இருந்தாலே அது என்னன்னு தெரியல, ஆஹ் இயற்கைக்கும் பொறுக்கவே மாட்டேங்குது போல. தடம்பு நல்லா பிடிச்சிட்டு பார்த்துக்கோங்க. ஐயோ, சீந்திர துணி அங்கெல்லாம் கிடக்கு, துண்டை கடுமை நல்லா கோல்டு பிடிச்சி காய்ச்சல் பார்த்துக்கோங்க. ரெண்டு நேரத்துக்கு வந்து அம்மா டேப்லெட் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் வந்து இப்போ ஒரு நேரத்துக்கு டேப்லெட் போட்டு மத்தியானம் வந்து நான் என்னமே பண்ணல. நேரத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க அம்மா கூட எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணேன், நிறைய வீடியோஸ்லாம் வந்து போட்டேன். இன்றைக்கி வந்து சுத்தமாக எழும்பி நிற்க கூட முடியலை, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இது கந்திஷ்டி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. நான் எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை வந்து கிடையாது பார்த்துக்கோங்க. அப்படிலாம் இருந்துருந்துச்சு அப்படின்னா நான் எப்படியோ போயிருப்பேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பழைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் வந்து சின்ன சூடம் கூட சுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். கடவுள் இருக்கார், கடவுளாக படைச்சப்பட்டது என்ன கந்திஷ்டி அப்படின்னு பார்க்க போனால் அதெல்லாம் நம்பணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா இருக்கா இல்லையா, நீங்கள்லாம் அதை நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரியா? சரி, இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு அழகான ஒரு விளாக் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நாகர்கோவில் போயிட்டு வந்தேன் இல்லையா, அங்கே வந்து நிறைய ட்ரெஸ்ஸு வந்து எடுத்திருந்தேன். சுடிதாரு, அதுக்கப்புறம் டாப்ஸு, தனியாக காட்டன் டாப்ஸ் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா நைட்டி, இந்த நைட்டியுமே வந்து அங்கே எடுத்தது தான். நானும் காட்டன் நைட்டிலாம் அந்தமாரி போடுவேன். இந்த கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக, அது என்ன சொல்கிறது, இந்த ஸ்பாஞ்ச் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்பா நல்லா அப்படியே ஃப்ளெக்சிபிளாக காட்டன்லேயே பியூராக இருக்குது. பஞ்சு மாதிரி நம்ம போடும்போதே அப்படி உடம்போட ஒரு உண்மைக்குமே நான் இந்த இந்த மாதிரி கிளாத்தில் இந்த டைம் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். நிறைய நைட்டி வந்து வச்சுருக்கோம். பியூர் காட்டனில் தான் நான் நிறைய எடுப்பேன் பார்த்துக்கோங்க. இந்த கிளாத் என்ன கிளாத்துன்னு தெரியல, உங்கள்கிட்ட கேட்கணும். அந்த சாஃப்ட்னஸும் இருக்குது, அந்த காட்டன் தன்மையும் இருக்குது. அந்த காட்டன்லேயே கொஞ்சம் விலை கூடதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரியலி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக எந்திரிச்சு காமிக்க முடியல, இவ்வளோ மட்டும் பார்த்துக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் அந்த இதையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ கோல்டுக்கு வந்து கசாயம் வந்து அம்மா தந்தாங்க. நான் செல்லை வந்து போட்டு போயிட்டேன், எடுக்கலை, சரியா? நிறைய நல்ல விஷயங்களை போடுறோம், அப்போ வந்து நம்ம உடம்புக்கு முடியாததையுமே போடுறோம். ஏன் இவங்க மட்டுமே எப்பவுமே இப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டு ஹாப்பியாகவே இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறதுமே நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கண்திஷ்டி தான் கண்டி கண்டிப்பாக. அதனால் இப்போ வந்து ஜாலியாக நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கலாம், சரியா? நாளைக்கு வந்து நான் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவேன்னா வியர் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், சரியா? இன்னைக்கு வந்து எனக்கு வந்து வியர் பண்ணி காமிக்க முடியலை, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, கால் ஊனவே முடியலை, சரியா? அப்புறம் கூட நினைப்பாங்க கால் வலியா இந்த ஆட்டம் ஆடுறாளே, நீங்கள் என்ன நினைச்சாலும் நினச்சிக்கோங்க. மார்ச் ஆறாம் தேதி அந்த கதவால் டோரால் அடித்து வாங்கின அடி இப்போ உள்ள எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு தெரியல. அந்த மாதிரி பெயின் தாங்க முடியலை, ஒளர் ஒளர் அவ்வளோ ஒரு குத்து. அம்மா வந்து ஒரு தைலம் வச்சிருக்கேன்னு சொல்லி அது போட்டு விட்டாங்க. போட்ட அப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நான் வந்து உள்ள ஃப்ராக்சர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தேன வெளியே. மேலே எதுவும் ரத்தக்கட்டு இருக்குமா, உள்ளே எதுவும் இதாக இருக்குமான்னு தெரில, அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடம் எனக்கு ரொம்பவே பெயினாக இருக்குது. அதனால் நின்று ஆடுறேன் அப்படின்னா ஒரு மனசுலுடைய ஒரு அது என்ன சொல்கிறது, சரி நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் நல்லா இதாக இருக்கணும், நம்மளே நம்ம வந்து ஃப்ரெஷ்அப் படுத்திக்கிடணும், உற்சாகம் மூட்டிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நின்று ஒரு கால் பேலன்ஸில் ஒரு இடத்துல நின்று. ஏன்னா என்ன விடையும் முடியாதவங்கெல்லாம் நிறைய டேலண்டாக என்னென்னலாமோ பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சிலருக்கு வெளியே பார்க்குறதுக்கு இவெல்லாம் ஹேண்டிகேப்டுன்னு சொல்லி நடிக்கிறா, எப்படி ஆடுறா அப்படின்லாம் உங்கள் மனசில் தோணும். பட் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வலி, அதுக்காக நான் இது பண்ணுறது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துல இருந்து பார்த்தேன்னா, சரியா, நானா என்னைய வந்து கொண்டு வந்துக்கிறேன், அவ்வளோதான், சரியா? இப்போ இன்னைக்கு வந்து ரெண்டாவது இதே பேட்டர்னில் பிளாக் கலர் பார்த்துக்கோங்க.
பிளாக் கலரில் இதே சேம் பேட்டர்னில் உள்ள நைட்டி. சரியா? இதுவும் அங்கே எடுத்தது தான், இதுவும் அதே கிளாத்து தான். சரியா? இந்த ரெண்டு கலர் தான் இந்த கிளாத்தில் இருக்குன்னாங்க நைட்டி. ஸோ இது ஒன்று அது ஒன்று வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏமே எல்லாத்தையும் வந்து நான் வெளியே எடுத்து போட்டுக்கிறேன். பை நல்லா டைட்டாக இருக்குதுப்பா, ஸ்ட்ராங்காக. அந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். எதுவுமே இது இது பண்ணுங்க, இதை இவ்வளோதான் எடுக்கணும் அப்படின்லாம் வந்து அவங்க சொல்லவே இல்லை. நல்லா உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. சாலும் எல்லா டைப்புக்கும் வச்சுருக்காங்க நண்பர்களே. உங்களுக்கு சால் வேணும்னாலும் நீங்கள் வந்து எல்லாமே மேட்ச் மேட்சாக இந்த கலர் கிடைக்காதோ அந்த கலர் கிடைக்காதோ அப்படின்லாம் நினச்சிக்கிறாதீங்க. நான் வந்து ஒரு லைட் சாண்டல் கலர், அதுக்கப்புறம் திக்கு வெந்தய கலர், அப்புறம் ஒரு பிளாக்கு, பிளாக் வந்து இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு க்ரீன். சரியா? இந்த மாதிரி நாலு சால் வந்து வாங்கினேன். ஒரு சுடி வந்து போட்டு காமிச்சேன். அந்த பிங்க் கலர் வந்து போட்டிருப்பேன் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாப் வந்து காமிக்க பார்க்குறீங்களா? டாப்பு இளமையிலே கனவுகளில் மிதந்து சென்றேன், தனிமையிலே அலையடித்து ஒதுங்கி வந்தேன். இது வந்து காலர் டாப்பு பார்த்துக்கோங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வியர் பண்ணி நாளைக்கு காட்டுவேன். வியர் பண்ணாலே எது அழகாக இருக்குன்னு வியர் பண்ணி அப்படியே ஸ்டைலாக. சரியா? ஆ பார்த்தீங்களா? நல்லா பியூர் காட்டன் நண்பர்களே, ரொம்ப நைஸாக பியூர் காட்டன் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ரேட்டுமே வந்து நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. சரியா? Five fifty, six fifty. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த கலர், இந்த கலர் டாப் எப்படி இருக்குன்னு. இதுக்கு தான் வந்து நான் ஆஷ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, சாண்டல் கலரில் டாப்பு போட்டு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், காட்டன் எல்லாமே காட்டன் போட்டு மேலேயும் சாண்டல் கலரில் ஷால் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மொதல் தனித்தனி டாப் க டாப்ஸை வந்து காட்டிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செட்டாக உள்ளதையும் காட்டுறேன். சரியா? இங்கே பாருங்க, நல்லா க்ரீன், என்ன க்ரீன், பாசி பச்சை க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த டாப் எல்லாமே நம்ம போட்டு பார்த்துட்டு கீழே பேண்ட் போட்டு போட்டோன்னு வைங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கேன். இது வந்து நல்லா திக்காக வந்து இந்த சால் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரியா? டாப் ரேட் எல்லாமே வந்து இந்த டாப் வந்து ரேட்டு கூட நண்பர்களே. அந்த ரெண்டு டாப் வந்து செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்துச்சு. இது நம்ம பிங்க்கு, இன்னொன்று வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு வந்துச்சு பூ போட்டது. பிங்க் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். இப்போ காட்டின க்ரீன் வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. சரியா? அது வந்து கொஞ்சம் ரொம்ப பியூர் காட்டன் போல். பட் வேற லெவலில் இருக்கு நண்பர்களே கிளாத்தெல்லாம். இது வந்து தௌசண்ட் வருது பாருங்க. ஐயோ, இந்த வெக்கைக்கு போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்குள்ள இருந்தால் எப்படி இருப்போம்? ஐஸ் அது அந்த மாதிரி சூப்பராக இருக்குந்தா. பியூர் காட்டன் செம்மையாக இருக்கு. நான் வந்து போட்டு காமிக்கிறேன்னா இதுக்கு வந்து ஒயிட் சாலும் ஒயிட் பேண்ட்டும் இதுக்கு வந்து போடலாம். நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் சாண்டல் பேண்ட்டும் இருக்குது. இதுக்கு வந்து பிங்க்கு, இதுக்கு வந்து இந்த திங்க்கு திக்கு பிங்க்கு, மேலே வந்து ஷால் இதுவும் நம்மளுக்கு வந்து இருக்குது. சரியா? க்ரீன் பேண்ட்டு மட்டும்தான் நண்பர்களே நம்மக்கிட்ட இல்லை. அதுக்கு வந்து ஒயிட் கூட போடலாம், ஒயிட் பேண்ட்டு கூட போடலாம். நல்லா இருக்கா? சரியா? இது நாலும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செட்டு செட்டாக எடுப்பீங்கல்ல, நான் வந்து சுட்டி பிச்சு வச்சுருக்கேன். செட்டாக எடுத்துகிட்டு வருவீங்கல்ல, ஒரு செட்டு வந்து nine hundred and seventy five. சரியா? கிளாத் வந்து செம்ம கிளாத்து, அமேசிங் கிளாத்து, அப்படியே அவ்வளோ அவ்வளோ ஒரு சாஃப்ட் கிளாத்து. இதுதான் வந்து அதுக்குள்ளது கை. சரியா? இதுக்கு வந்து ஷால் கிடையாது. சரியா? இன்னொன்று ஷால் இருக்குது. இதுக்கு வந்து பேண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் வச்சு, எலாஸ்டிக் டைப்பில் இந்த சைடு எலாஸ்டிக் இருக்குது. எலாஸ்டிக் டைப் கொடுத்து இந்த நீங்கள் சொல்லுவீங்களே பெலாசோ, பெலாசோ இருக்குது பார்த்தீங்களா? பெலாசோ தான் இதுக்கு வந்து பேண்ட்டு. நாளைக்கு எல்லாத்தையும் நம்ம ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக போட்டு அப்படியே வாக்கிங் ஸ்டைலில் வந்து காமிக்கிறோம். இன்றைக்கி வந்து ஹெல்த் வந்து not good, so வந்து அது ஒத்துழைக்கலை. ஸோ இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பிங்கை வந்து நான் இன்றைக்கி போட்டு அதில் வந்து நான் ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எனக்கு வந்து இல்லாத கலர். சரியா? இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் சுடி போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பட் வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூலில் என்ன பண்ணலைன்னா சுடி போடலை. வேறு ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து போட்டுட்டு போகிறாங்க. அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, அந்த இதை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது பாருங்க, அடுத்தது வந்து இது வந்து பொலாசா பேண்ட்டு. இதான் நான் இன்னைக்கு காலையில் சர்ச்சுக்கு போட்டு போனேன். சரியா? பொலாசா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வியர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து டாப்பு பாருங்க, டாப் செட்டே தௌசண்ட் ருபீஸ்க்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த செட்டு ப்ளஸ் இதனுடைய சால் இருக்கு பாருங்க. சால் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சால் வந்து செம்ம சூப்பர். இங்கே பாருங்க, இந்த முன்னால் இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து நான் காலையில் மாஸ்க் போட்டு போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு சால் பார்த்தீங்களா? சாலுக்காக நான் ஐயோ இந்த செட்லேயே வேற ஒரு கலெக்ஷன் எடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சால் இல்லை இருக்கிறதா எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. ஷால் பாருங்க, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு ஷால். பார்த்தீங்களா? ஷாலு, இந்த சுடி இப்படி போட்டு போட்டோன்னா வேற லெவலில் இருக்கு லுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது கிளாத்லாம். தௌசண்ட் ருபீஸ்க்குன்னா இது பயங்கர ஒர்த்து. இந்த ட்ரெஸ் வந்து மெட்டீரியலும் அவ்வளோ குட்டு, கிராண்ட் ராயல் லுக்கு கொடுக்குது பார்த்துக்கோங்க போட்டிருக்கும் போது. சரியா? எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இது கூட நான் வந்து உங்களுக்கு வந்து கை இப்படி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. சீ, கை மட்டும் போட்டால் தெரியாது, நல்லா இருக்காது. அப்போ இதுக்கு வந்து இது டாப்பு, இது டாப்பு, இது ஷாலு, அப்புறம் இது வந்து பலாசோ பேண்ட். சரியா? நாளைக்கு நம்ம ஃபுல்லாக எல்லா செட்டையுமே வந்து என்ன பண்ண போகிறோம், வியர் பண்ணி உங்களுக்கு அழகாக நான் காட்ட போகிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி எடுக்கணும் அப்படின்னாலே நான் நாகர்கோயில் போய் நாகர்கோயிலில் வெட்டூர்ணி மடம் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்களுடைய அந்த ஷாப் இருக்குது பார்த்துக்கோங்க. சரியா? நயா ஃபேஷன் கபே கப் நயா நயா அந்த கடை பேர், பக்கத்துலேயே தான் இருக்குது. லேடிஸ்க்கான எல்லாமே வச்சுருக்காங்க. சரியா? ஸோ அதனால் நீங்கள் நாகர்கோவில் சைடு உள்ளவங்க, கன்னியாகுமரி சைடு உள்ளவங்க அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்காகலாம் கிடையாது. இது எனக்கு வந்து பர்சனலாக தந்ததுனால நான் பர்சனலாக எனக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசை இருக்குது. கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்குது. சரியா? அதனால் இங்கே எடுக்கணும்னா எடுங்க. அவங்க ஆன்லைன்லலாம் கொடுக்குற மாதிரி இல்லை, அதையும் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஆன்லைன்லலாம் பண்ண முடியலன்னு. ஸோ வந்து நான் வேணால் இன்ஸ்டாகிராமில் அவங்களுடைய பேஜ் இருந்தால் கேட்டு டேக் பண்ணுறேன் வீடியோவில். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சரியா நண்பர்களே? சரி நண்பர்களே, அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி தான், யாருடைய லைஃப்பையும் யாரும் கெடுத்து என்ன பண்ணாதீங்க, வாழாதீங்க. அதே மாதிரி உப்பு தின்னவன் தண்ணி குடித்து ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்பில் நாம் எதிர்பார்த்ததை விட வேற மாதிரி ஏதாவது நடந்துட்டுருக்கு, போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு வகையில் நாம் அதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். சரியா? இன்னொன்று, நம்ம செய்த செய்த தண்டனை, செய்த அது என்னது தப்பு, செய்த தவறுக்குத்தான் தண்டனை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குமே வழிய மனசார வந்து யாருமே வந்து இது பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு தாய்க்கு, ஒரு தாய்க்கு, எனக்கு மட்டும் இல்லை, ஒரு தாய்க்கு வந்து நீங்கள் பண்ண ஒரு தாய்க்கு நீங்க பண்ண அந்த இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வழியா தான் வந்து நான் நினைப்பேன். அந்த ஒரு ஏழு எட்டு அடி அந்த கதவை வச்சு நான் ஸ்டாப்பாக அடிக்கும்போது அந்த நான் துடிச்ச துடிப்பு வந்து எனக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த நீங்கள் வந்து அதனால் இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணினதுக்கு உங்களுக்கு வேற மாதிரி தண்டனைகள் வந்து கடவுள் கொடுத்துருக்கணும். பட் ஒரு தாயாக வந்து மனம் கொதிக்கலை நான், சரியா? இப்போவும் நான் மனம் கொதிக்கலை. பட் அந்த இது ஒரு தாயை அடிக்கிறது அப்படிங்கிறதும் நான் திருப்பியும் சொல்லுவேன், ஒரு மாற்றுத்திறனாளி தாய் தான், ஒரு முடியாத தாய் தான், இந்த அளவுக்கு வளர்த்து விட்ட தாய் தான். இவங்களை பற்றி நீங்கள் பேசாதீங்க, கவலைப்படாதீங்கன்னு நீங்கள் நிறைய பேர் நிறைய பற்றி இருப்பியா பேசுறீங்கன்னு சொல்லலாம். என்னால் முடியலை, சரியா? அதனால் சில இதை நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கேன். நான் எனக்கு கால் வலி வந்தோடனே எனக்கு மறுபடியும் அது ஞாபகம் வருது. நீ கால் ஒடிஞ்சு கிடக்கும்போது எப்படி நம்ம பார்த்தோம், இன்னைக்கு நம்ம காலை இந்த மாதிரி ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருது வலி. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பேச்சு. ஸோ நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு வந்து நீங்கள் பறந்தாலும் ஏற்றிவிட்ட ஏணி நின்ற இடத்தில் நின்று கொண்டு இருக்கத்தான் செய்யும். திரும்ப மேலே ஏறிட்டு கீழே வரணும்னா அந்த ஏணியினுடைய அவசியம் வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வாழுங்க, உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வாழுங்க, மற்றவர்களுடைய லைஃப்பை நீங்கள் வாழாதீங்க. நீங்கள் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரத்தி, மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு நீ எதற்கு ஆசைப்பட்டாயோ அது இன்று நிறைவேறி இருக்கிறது. ஸோ அதற்காக குடும்பம் என்னும் அழகான ஒரு பந்தத்தை உன்னுடைய இந்த ஆசையால் ஆசையால் பண்ணுனது கடவுளுக்கு நிச்சயமா தெரியும், உன்னுடைய மனசாட்சிக்கும் கண்டிப்பா தெரியும். எதுக்கு நம்ம ஆசைப்பட்டோமோ நாலு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி இதே மாதிரி பெங்களூர் ஷூட் அப்படின்னு நம்மளுக்கு வந்தது. அது வந்து இப்போ இதாயிருக்கு. ஸோ ஃபேமிலி குடும்பம் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன மாதிரி கணவன் மனைவி இடையே பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலம் குளிர்காலம் ஒரு ஜென்மம் என்றால் அது. குட் நைட் நண்பர்களே, பார்க்கலாம்.